ஆரத்தி எடுக்க வந்த பெண்கள் பாக்கெட்டில் கை வைத்த வேட்பாளர், கோபத்தில் பல்லை கடித்த எடப்பாடி, வீடியோவில் சிக்கிய காட்சிகள். தேர்தல் பிரச்சாரத்தில் திடீர் சலசலப்பு. நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி துவங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற உள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளுக்கும் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதையொட்டி வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துவிட்டு பிரச்சாரத்திலும் இறங்கிவிட்டனர். இதனால் தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கிவிட்டன. சென்ற முறை மும்முனை போட்டியாக இருந்த நாடாளுமன்ற தேர்தல் தற்போது 4 முனை போட்டியாக மாறியுள்ளது. இதன் காரணமாக ஆளுக்கு ஒரு பக்கம் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். தமிழகத்தில் முக்கியமான கட்சிகளை ஒன்றிணைத்து பலம் வாய்ந்த கூட்டணியை திமுக உருவாக்கியுள்ளது. இதற்கு அடுத்தாற்போல் அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியை அமைத்துள்ளன. நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் வழக்கம் போல் தனித்தே களமிறங்கிறது. ஏற்கனவே வெளியான கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் திமுக கூட்டணியே வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே மற்ற கட்சிகள் மிக கவனத்துடனும் தீவிரத்துடனும் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இதற்கிடையில் சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரிய சோரகை சென்றாய பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்து தனது பிரச்சாரத்தை தொடங்கினார் எடப்பாடி பழனிசாமி. அவரோடு அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் இருந்துள்ளார். வழிபாடு நடத்திவிட்டு பிரச்சாரத்தை துவங்கும் போது அந்த பகுதியில் உள்ள ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுக்க முன் வந்துள்ளனர். வழக்கமாக அரசியல் கட்சி தலைவர்கள் பிரச்சாரம் செய்யும் போது அந்தந்த பகுதிகளில் உள்ள அவர்களின் கட்சியை சேர்ந்த பெண்கள் ஆரத்தி எடுப்பது வழக்கம். அவ்வாறு ஆரத்தி எடுக்கும் போது ஆரத்தி தட்டில் வேட்பாளர்களோ அல்லது கட்சி தலைவர்களோ பணம் வைப்பது வழக்கமாக இருந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த நடைமுறை மறைமுகமாக நடக்கிறது. சிலர் பணம் கொடுப்பதையும் தவிர்த்து வருகின்றனர். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கும் வேட்பாளருக்கும் ஆரத்தி எடுத்துள்ளனர். அப்போது வேட்பாளர் விக்னேஷ் தனது சட்டை பாக்கெட்டிலிருந்து பணம் எடுத்து கொடுக்க முயன்றுள்ளார். இதனை கவனித்த எடப்பாடி பழனிசாமி உடனடியாக வேட்பாளரிடம் சைகை காண்பித்து அதட்டியுள்ளார். பின்னர் முகத்தை கோபமாக காட்டி அவருக்கு எச்சரிக்கை கொடுத்துள்ளார். உடனே சுதாரித்துக் கொண்ட வேட்பாளர் விக்னேஷ் தனது சட்டைப்பையிலிருந்து கையை எடுத்துவிட்டு அமைதியாக நின்றுள்ளார். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் முதல் நாள் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இதுபோன்ற தேர்தலின் போது நடிகர் வையாபுரி தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அப்போது அங்கிருந்த அதிமுக பெண்கள் சிலர் ஆரத்தி எடுக்க தயார் நிலையில் இருந்துள்ளனர். அதன்படி வேட்பாளர் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் என அனைவருக்கும் ஆரத்தி எடுத்துள்ளனர். ஆனால் அப்போது நடிகர் வையாபுரி தனது பாக்கெட்டிலிருந்து 100 ரூபாய் பணத்தை எடுத்து ஆரத்தி எடுத்த தட்டில் வைத்துள்ளார். இந்த காட்சியை வீடியோ எடுத்த சிலர் அதனை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். இந்த வீடியோவை ஆதாரமாக வைத்து தேர்தலில் வாக்குப்பணம் கொடுத்ததாக கூறி வழக்கு போடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுமார் 8 ஆண்டுகள் கோர்ட்டுக்கு அலைந்துள்ளார் என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமி மிகவும் கவனத்துடன் கையாண்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
ஒரு நிமிஷம் அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஒரு நிமிஷம் அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.